சித்தர்கள் அருளும் சென்னை வடபழனி அன்னதானம், சென்னை வடபழனி சித்தர்ஸ் பிளஸிங் அன்னதானம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே நலம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடிசனம். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலிங்க தம்பிரான் வடபழனி பரஞ்சோதி பாபா சேகர் ஐயா ஹரி ஐயா ஓங்காரசாமி எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலிங்க தம்பிரான் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஓங்காரசாமி பரஞ்சோதி பாபா வெங்கட்ராமசாமிகள் சேகர் ஐயா ஹரி ஐயா பரத்வாஜ சுவாமி வியாக்கரபாதர் பதஞ்சலி என்ற எண்ணற்ற சித்தர்கள் தவம் செய்தது தான் கோடம்பாக்கம், சென்னை, வடபழனி எல்லா இடமும் ஒன்று தான். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். என்ன சாப்பாடு?
ஐயா இன்னைக்கு வந்து கல்யாணத்துக்காக போடுறாங்க ஐயா. ஐயா கல்யாணத்துக்காக பிரசாதம் போடுறாங்க.
சாம்பார் சாதமா?
சாம்பார் சாதம் ஐயா.
சாம்பார் வந்து சத்து மாவு கஞ்சி தினசரி வழங்கப்படுவது.
இந்த மார்கழி வந்து ஒத்துக்கல, இந்த பனி பெஞ்சுது, வயசாகுதுல கொஞ்சம்.
பரஞ்சோதி
ஆமாம்,
பேங்க் ஆஃப் பரோடா வடபழனி கோயில் சத்து மாவு கஞ்சி. இங்கே பாருங்க, இங்கே இங்கே
சார்.
ஆராதனா. அது பக்கத்தில் பரஞ்சோதி பாபா தவம் செய்த அறை. 1/2/24 திரு முருகன் சரண்யா தம்பதியார் அன்னதான பிரசாத உபயோகம். அவங்க திருமண தினத்துக்காக ஸ்ரீ ஸ்ரீ பரஞ்சோதி பாபா தவக்கருவறை காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை தரிசன நேரம். பரஞ்சோதி பாபா அறக்கட்டளை காலை 8:30. பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. அருள்மிகு வெங்கட்ராம சாமிகள் சென்னை செங்கல்பட்டு திருப்போரூர் அருகே மேலையூர் கிராமத்தில் இவருடைய ஜீவசமாதி இருக்குது. பரஞ்சோதி பாபா ஜீவசமாதி ஸ்ரீபெரும்புத்தூர் பால்நல்லூரில் இருக்குது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. சித்தர் ஹரி ஐயா.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர். சத்து மாவு கஞ்சி தினசரி வழங்கப்படுகிறது. அன்னதானம் வந்து மக்களுடைய வேண்டுதல் உபயோகத்தை பொறுத்தது. அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை மற்ற நாட்களிலும் வழங்கப்படும்.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும்
250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.